இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் 141 1ஆம் வசனம், கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், என் சத்தத்திற்கு செவிக்கொடும். பக்தன் தாவீது மிகவும் பாரத்தோடு எல்லாரும் கைவிட்ட நேரத்திலையும் எல்லாரும் இருந்த நேரத்திலையும் ஒரே தேவனை கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு அந்த சத்தம் கேளுங்க தெய்வமே என்று கெஞ்சுகிறாரு. இன்றைக்கு பிரியமான தெய்வச்சனமே, உங்க குடும்பத்துல நீங்க எல்லாரையும் கூப்பிட்டுருப்பீங்க, உங்க அக்கத்துல உங்க பக்கத்துல எல்லாரையும் கூப்பிட்டுருப்பீங்க, உங்க நம்பி இருக்கிறவங்களை நீங்க கூப்பிட்டுருப்பீங்க. யாருமே உங்களுக்கு செவி கொடுக்கலையா? யாருமே உங்களுக்கு உதவி செய்யலையா? யாருமே உங்க கண்ணீரை துடைக்க வரலையா? யாருமே உங்க துக்கத்தை பார்க்க ஒருத்தர் கூட இல்லை என்று சொல்லி கதறிக்கொண்டு அழுது கொண்டு துக்கப்பட்டு வேதனைப்பட்டு யாரிடம் சொல்லுவது என்று கூட சொல்ல முடியாத நிலைமையில அழுது கொண்டு எந்தெந்த இடத்துலயோ அழுது கொண்டு நான் ஒரு திக்கற்றனா இருக்கிறேன்னு, என் கண்ணீருக்கு எப்போ விடை கிடைக்கும், என்னை யாரு பாதுகாப்பாங்க என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிற அன்பு தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றார். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். உன் சத்தத்திற்கு நான் பதில் கொடுப்பேன், உன் சத்தத்தை நான் கேட்கிறேன். உன் பிள்ளைகளை குறித்து நீ அழுது கொண்டிருக்கிற, உன் வாழ்க்கையை குறித்து நீ அழுது கொண்டிருக்கிற, உன்னுடைய வாழ்க்கை நிலைமை எப்படி, உன்னை ஏமாற்றங்களை குறித்து நீ அழுது கொண்டிருக்கிற, உன்னை கைவிடப்பட்ட நிலையில வைத்திருக்கிறவங்களை நீ பார்த்து அழுது கொண்டிருக்கிற மகனே மகளே, உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் சத்தத்தை நான் கேட்கிறேன். இந்த நிமிஷம் நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதில் கொடுத்து உன் துக்கத்தையும் உன் கவலையும் எல்லாவற்றிலும் இருந்து உனக்கு நான் விடுதலை கொடுக்கிறேன் என்று ஏசப்பா உங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்கிறது. பிரியமான தேவச்சனமே, யாரையோ நம்பி நம்ம போகிறோம், யாருமே நமக்கு உதவி செய்யறதில்லை, நம்ம கண்ணீரை துடைக்கிறதில்ல. ஆனா இன்றைக்கு ஒரு முடிவை எடுங்க. ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றார், மகனே மகளே நீ வா, என்கிட்ட வா, உனக்கு நான் ஆறுதலை கொடுக்கிறேன் என்று ஏசப்பா அன்போடு உங்களை கூப்பிடுறாரு. இன்றைக்கு எல்லாவற்றையும் நீங்க விட்டுட்டு இயேசுவுக்காக உண்மையா உங்க உள்ளத்தை கொடுங்க. கர்த்தர் உங்க உள்ளத்தை செழிப்பாய் மாற்றுவார். உங்க உள்ளத்துல இருக்கிற பாரங்கள் கண்ணீர்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் நீக்கி உங்களை பரிபூர்ண நன்மையினால் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை சுற்றி விட்டு போனவங்க எல்லாருமே உங்களை பார்த்து உண்மை உள்ள தேவனே இந்த பிள்ளையை ஆசீர்வதிச்சிருக்கிறார், அவங்களை ஆசீர்வதிச்சிருக்கிறார் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை நிச்சயமா மகனே மகளே கர்த்தர் உங்களை வாழாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். உங்களை உயர்த்துகிற தேவன் உங்களோடு இருக்கிறார். விசுவாசிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.